அ- அ, செல்வி அக்கா, எப்ப வந்தீங்க நீங்க? அ, நான் பார்க்கவே இல்லை. முன்னாடியே வந்துட்டீங்களாக்கா, இல்ல இப்பதான் வந்தீங்களா? ஏக்கா கோவமா நிக்கிறீங்க? தம்பி எங்க? குட்டி தம்பி, குட்டி தம்பி. அக்கா, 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 உங்களை தான் கேக்குறேன். ஏன்க்கா அமைதியாவே நிக்கிறீங்க? அக்கா, எதுவும் பேச மாட்டீங்களா? அக்கா, உங்களை தான் அக்கா. ஐயையோ, நாம பாட்டுக்கு இது வந்து நின்னது தெரியாம, நாம பாட்டுக்கு வாயில என்னதான் வந்துச்சுன்னு தெரியாம பேசிக்கிட்டு நின்னுட்டோம். இது பார்த்தா இப்படி உருட்டுன்னு போகுது. ஆத்தாடி வசந்தி, நல்லா மாட்டிக்கிட்டடி. என்ன ஆக போகுதோ தெரியல போ. இப்போ அங்கே போய் என்ன நடக்க போதோ தெரில. பத்திரகாளி ஆட்டம் ஆட போகுது. வா, அப்படி கோவப்பட்டுட்டு போகுது. நல்லா மாட்டுனே. பேசாமையாவது மனசுக்குள்ள திட்டிட்டு இருந்தியாடி? வந்ததே தெரியாம இப்படி கத்துற. அதான் சமைச்சு முடிச்சு எல்லாம் பார்த்துட்டியே, அப்புறம் ஏன் வசந்தி கத்தி தீ பேசாம இப்ப கெட்ட பேர் வாங்க போற? ஷோ, தேவையா இது? போவோம், போய் சமாதானப்படுத்துவோம். என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்ப்போம். இவ்வளோ திமிரு இருக்கு நம்மளுக்கு, இப்படி பேசிட்டு நம்மள. ஆத்தாடியோ, இப்படிலாம் இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. வசந்தி, இவ்வளோ மோசமா இருப்பியாடி? நான் கூட ஏதோ கெட்டவனு தான் நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு கெட்டவனு சத்தியமா எனக்கு தெரியாது. நான் இவளுக்கு எவ்வளோ தடவை உதவி பண்ணியிருக்கேன். இவ பிள்ளைகளை விட்டுட்டு எங்க வேணாலும் போவா வருவா. அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுல ஏன் ஆய் கழுவுறது முத கூட நான் எல்லாமே பார்ப்பேனே. அதுகளுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு என்ன டார்ச்சர் பண்ணாலும் நான் பேசாம அமைதியாக பொறுத்து போவேன், நம்ம பிள்ளைங்க அப்படின்ட்டு. ஆனால் இவ ஒரு லெமன் சாதம் ஒரு தொட்டுக்க பண்ணி வைக்கிறதுக்கு இவ்வளோ கூத்தா இப்படி பேசுறா. ச்சே, மனசுல ஒரு மாதிரி மூஞ்சி மூஞ்சி நம்ம முன்னாடி தான் ஒரு மாதிரி வச்சுட்டு இருப்பா போல. ஆனால் ஃபுல் விஷம். இப்படி இருப்பான்னு சத்தியமாக நினைக்கல. ச்சே, இந்த சாப்பாடே நமக்கு பிள்ளை கொடுக்கலாமா? இவ என்னத்தையும் போட்டு கூட கலந்து வச்சாலும் நமக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. ஐய, இந்த சாப்பாடு என் பிள்ளைக்கு நான் கொடுக்கவே மாட்டேன். இவ மனசார சமைக்கவே கிடையாது. இவ கோவப்பட்டுட்டு நம்மளை திட்டிகிட்டே தான் சமைச்சிருப்பா போல. இதை என் பிள்ளை கொடுத்தா என்ன ஆகுறது?
டேய் வாடா, ஏன்டா படுத்துற என்னைய போட்டு? அதுவும் இந்த செல்வி இருக்காளே, இவனை குளிக்க வைக்கிறதுக்கு இவனை பல்லு விளக்குறதுக்கு நான் கிடைச்சேன்னா என்ன? என்கிட்ட நைஸாக தள்ளி விட்டுட்டு எனக்கு நானும் இருக்கிறா. இவன் என்னைய போட்டு பாடா படுத்துறானே. இல்லை வாடா, சொல்றத கேள்றா.
இன்னைக்கு ஒரு நாளுக்கு லீவு.
அடி வாங்கிருவ. தயவு செஞ்சு ஸ்கூல் இத்தனை நாள் லீவுடா, இத்தனை நாள் ஜாலியாக தானே சுற்றிட்டு திரிஞ்ச. இன்னைக்கு ஒரு நாளைக்கு உனக்கு என்ன வந்துச்சு? இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள்ரா, கிளம்புடா. ஃபஸ்ட் நாளே இப்படியா? விளங்கிடும்டா.
நாளைக்கு போறேன்ப்பா. இன்னைக்கு ஒரு ஒரு ஒரே நாள் மட்டும்.
சுபி புள்ளையையும் கூட்டிக் கொண்டே வச்சுக்கிடுச்சு இந்த செல்வி. ஐயோ, எல்லாம் இப்படி பண்ணால் என்ன பண்ணுறது? சுபி இருந்தால் கூட அதை இதை சொல்லி இவனை கிளப்பி விட்டுரும். இவனை ஸ்கூல் கிளப்புற வேலை சுபியே முக்கால்வாசி பார்த்துக்கும். இப்போ என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. ஏ செல்வி, சுபியை ஸ்கூல் எங்கே சேர்க்குறாவலாம்? இவன் என்னடா கேட்டுக்கிட்டே இருக்கேன், உம்மனை உட்காந்துக்கிட்டு இருக்கா, வேலை எதுவுமே இல்லாத மாதிரி. ஏ செல்வி, சுபியை இங்கேயே கொண்டு வந்து சேர்க்குதா, இல்லை உன் தங்கச்சி இல்லை அங்கேயே சேர்க்குதாவா? கூட்டி கொண்டு இப்படி வச்சுக்கிட்டு விடாம இப்படி வச்சிருக்குது. பள்ளிக்கூடம் இன்னைக்கு மொதல் நாள் போகிறது இல்லையா? ஏ செல்வி, உங்கள் அம்மாவுக்கு என்னடா பேய் பிசாசு பிடிச்சிக்கிருச்சா? அங்கேருந்து நல்லா தானே வந்தா, இப்போ இப்படி பேரஞ்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கா? ஏ செல்வி, ஏலே மாமனே நீ கூப்பிடு.
மா மா இங்க பாரு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவு.
ம், என்ன திரும்பவே இல்லை? ஆத்தா மாரியாத்தா, இங்கேரு இங்கேரு, இங்கே பாரு.
என்ன என்ன ஏன் இப்ப கூப்பிட்டு இருக்கியா? தள்ளி போங்கன்ட்டு.
ஆத்தி, என்னாச்சு உனக்கு? இந்த கத்து கத்துற?
பின்ன என்ன, உட்காந்துட்டு தானே இருக்கேன். கேட்கறது தான் எல்லாம் கேட்டதெல்லாம். இந்திரா, நீ எதுக்கு அப்ப போக முடியாதுங்கிற? நீ தான் இருக்கிறிய, எனக்குன்னு பிள்ளைகள் வந்து வாட்சி கிடக்கு. அமைச்சது அம்புட்டு அப்படிதான். அக்கா, ஏன் தான் எல்லாரும் இப்படி இருக்கிறீங்களோ எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேக்கு. டேய், மரியாதைக்கு ஸ்கூல் கிளம்பு. இங்கே பாருங்க, கடையில் போயிட்டு நாலு இட்லி வாங்கிட்டு வாங்க. ரெண்டு சாப்பிடுவான், ரெண்டு பள்ளிக்கூடத்துக்கு வச்சு அமுச்சு விடுவான். பக்கத்தில் தானே இருக்கு கடை, போங்க. என்னால் இனி சமைக்க முடியாது, லேட் ஆயிடுச்சு. கடையில் வாங்கி வந்து கொடுத்து அவனை அமுச்சு விட்ருவான். மணி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நேரம் வேனதும் வந்து போயிடுச்சோ என்னமோ. போயிட்டு வாங்கிட்டு வந்து அவனை கிளப்பி வைக்கிறேன். சாப்பாடை கொடுத்து அமுச்சு விட்டு அவனை ஸ்கூல் கொண்டே விட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா மணி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் நாளே ஸ்கூல் போகாமலாம் இருக்கக்கூடாது. இல்லை, ஃபஸ்ட்டு நாள்ரா, மற்ற நாள் கூட எப்பாவது லீவ் போட்டுக்கலாம். இன்னைக்கு முதல்ல ஸ்கூல் கிளம்பி போ. என்ன வா. ஏங்க ட்ரெஸ் எடுத்து அங்கே வச்சிருக்கீங்களா ஸ்கூல் ட்ரெஸ்ஸு?
எந்த ட்ரெஸ்? ஸ்கூல் ட்ரெஸ்ஸை கேட்குற நீ?
ஆமாம், இல்லை தைக்கல இல்லை. என் கலர் ட்ரெஸ் கூட எனக்கு போட்டு அமுச்சிட முடியாதா? இவ்வளோ நேரம் என்னதான் பண்ணீங்க? இப்படி பனியனை போட்டு விட்ட வாக்கில் வச்சிருக்கேன். இதுக்கு வேட்டி தான் ஒரு கேடு.
நீ வந்து அரை மணி நேரம் ஆச்சுல்ல. வசந்தி தான் காலையிலே என்னமோ சமைச்சுக்கிட்டு இருந்துச்சு. வசந்தி கிட்ட நீ சமைக்க சொன்ன. அப்புறம் என்ன இப்போ என்னைய போய் கடையில் வாங்கிட்டு வாங்குற? ஏம்மா வசந்தி சமைச்சிட்டியா?
ஆ மாமா, தம்பி கேட்ட மாதிரி லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சு வச்சிருக்கேன் மாமா, அவன் கேட்ட மாதிரியே.
அதான் வசந்தி லெமன் சோறும் உருளைக்கிழங்கும் செஞ்சு வச்சிருக்காம்ல, அவனுக்கு பிடிச்சது. அதை போட்டு ஊட்டி விட்டீங்கன்னா சாப்பிட்டுக்க போகிறான். ஏன் இப்படி பண்ணுற? அவனை அமுச்சு விடணும் டக்குன்னு. அப்படியே கடையில் வாங்கிட்டு வர சொல்கிற. நல்லா தானே செஞ்சுருக்கோம் வசந்தி லெமன் சோறு. போ, போய் போட்டு கொண்டு வா. தெரியாது போல உங்கள் அக்காவுக்கு. ஏம்மா வசந்தி, நீ சொல்லலையா செஞ்சதை? உன் அக்காவுக்கு தெரியாதா? உன் அக்கா தானே சொன்னா உன்கிட்ட.
வாய முறியலா? யார் சமைச்சது என் பிள்ளைக்கு வேண்டாம், சரியா? உங்களை என்ன சொன்னானோ அதை மட்டும் செய்யுங்க. போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா வாங்கிட்டு வாங்க. சும்மா அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்க வேணாம்.
உனக்கு இப்போ என்ன ஆச்சு செல்வி? வசந்தி என்னமாச்சு? காட்டு கத்தா கத்திட்டு இருக்கு, ஏன்னே தெரியல. என்னன்னு கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேங்குது. சமைச்சு அந்த பிள்ளை வச்சிருக்கேங்குது, அப்புறம் எதுக்கு போயிட்டு கடையில் வாங்கிட்டு வா கடையில் வாங்கிட்டு வான்னு என்னை விரட்டி விட்டுட்டே இருக்க?
அம்மா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் லீவுமா.
எல்லாத்துக்கும் ஒரு பாடுனா இவனுக்கும் ஒரு பாடு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும், இன்னைக்கு ஒரு மாட்டு. ஐயோ, மொத இருந்து இந்த வார்த்தையை நான் நூறு திருப்பு கேட்டிருப்பேன் போல. என் காதே புளிச்சு போச்சு, தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு இந்த வார்த்தையை கேட்டு. அவன் தான் பாடா படுத்துறான்னு இங்கே வந்தா இது பத்திரகாளி ஆட்டம் ஆடுது. என்னதான் இதுக்கு ஆச்சுன்னு தெரியல. வசந்தி என்னம்மா உங்களுக்குள்ள எதுவும் சண்டையா?
ஆஹா இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் எதுக்குங்க அவங்க கூடலாம் சண்டை போட போகிறேன்? வேண்டாம், லெமன் சோறு அவனுக்கு பிடிக்காது, நீங்கள் கடையில் வாண்டுவாங்க. ஏக்கா ஏக்கா இங்கே பாருக்கா, ஏன்க்கா சாப்பாடை வேண்டான்னு சொல்கிற? ஏக்கா அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான்க்கா கடலை பருப்பெல்லாம் நிறைய போட்டு செஞ்சு வச்சுருக்கேன். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா. சீக்கிரம் வேன் வர டைம் ஆயிடுச்சுக்கா. நான் போய் வேனை கூட நிற்க சொல்கிறேன். அவனுக்கு லவக்கு லவக்குன்னு ஊட்டி விட்டு கூட்டிகிட்டு வாங்கக்கா. அக்கா ப்ளீஸ் அக்கா. இங்கே பாரு வசந்தி, நான் உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் பேச ஆரம்பித்தேன் அப்படின்னா நீ தாங்க மாட்ட. அமைதியாக நின்று, அவ்வளோதான் சொல்லிட்டேன் வசந்தி, பேசாமல் நில்லு. உன்கிட்ட நான் பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் எதுவும் பேசலை வசந்தி, சரியா? விடு அத்தோட.
ஏ பிசாசு பைத்தியமே, எதுக்கு வசந்தியை திட்டிக்கிட்டு இருக்க? என்ன ஆச்சு உனக்கு? நல்லா தானே அங்கேருந்து பஸ்ஸை விட்டு இறங்கி இவனை தூக்கிட்டு வந்த, வீட்டுக்குள்ளே நல்லா தானே போன, திடீர்னு கத்துற திடீர்னு பேசுகிற, என்ன உனக்கு? அந்த பிள்ளை சமைச்சு வச்சிருக்குது, அந்த பிள்ளையை பிடிச்சி இப்படி திட்டிக்கிட்டு இருக்க? மென்டலில் தான் ஆகிட்டியா நீனு? ஐயோ, முதல்ல உன்னை மென்டல் ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிகிட்டு போகணும் போல. திடீர்னு அந்நியன் ஆகுற, திடீர்னு அம்பி ஆகுற.
வாய் மூடிட்டு இருங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்ன? இல்லை தெரியுமான்னு கேட்டேன்.
இங்கே நடக்கிறதா புரியல.
இவ நல்ல மாதிரி பேசிட்டு இருக்காளே, இவ நான் போய் அடுப்படிக்குள்ள நுழைய போறேன். என்ன தெரியுமா வார்த்தை சொன்னா?
என்ன சொன்னுச்சு?
இவங்க இஷ்டத்துக்கு ஃபோன் பண்ணி அதை செய்ய சொல்லுவாங்க, இதை செய்ய சொல்லுவாங்க. அதுவும் லெமன் சோறு, அதுவும் உருளைக்கிழங்கு அப்படி வரும் இப்படி வரும். இவங்களுக்கெல்லாம் யார் எல்லாம் பண்ணிட்டு இருக்குது? நானா கிடைச்சேன்? இவங்க வீட்டு வேலைக்காரியா என்ன? மாமனார் பார்க்கணும், மாமியார் பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும். பத்தாததுக்கு இவங்க இஷ்டத்துக்கு மக வீட்டில் போய் உக்காந்துப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் நான் பண்ணி ரெடியாக வைக்கணும். வந்த உடனே தின்னுட்டு கிளம்பி போவாங்க, அனுப்பி விடுவாங்களாம். இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அந்த வசந்தி. நான் வந்தது தெரியாம அப்படி நின்று பேசிட்டு இருக்காங்க, அவளா திட்டிட்டு இருக்காங்க. எனக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. இதெல்லாம் இவ பேசினாலான்னு நினைச்சாலே தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. வசந்தியா இப்படியெல்லாம் பேசுறது அப்படின்னு உங்களுக்கு என்ன தெரியும்? ஆ
ஏ செல்வி, வசந்தி ஏன் செல்வி ஒன்ன பேச போகுது? ஒன்னெல்லாம் பேசியிருக்காது, அது வேற யாரையாவது பேசியிருக்கும் வசந்தி. நீ ஏன் செல்வி குழப்பிக்கிற? உன்னை போய் அது சொல்லுமா சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு? ஆமாம், உன்னை என்னைக்காவது ஏதாவது சொல்லியிருக்கா செல்வி? ஏன் செல்வி, அது உன்னை அக்கா மாதிரி தானே நினைக்குது, வீடு வேற. ஏம்மா வசந்தி, உன் அக்கா கிட்ட சொல்லு.
அக்கா அக்கா கொஞ்சம் பாருங்க அக்கா. அக்கா நான் ஏதாவது பேசியிருந்தா சாரிக்கா. அக்கா இங்கே பாருங்க, என்ன என் கூட பேச மாட்டீங்களா? இங்கே பாருக்கா. நீ பேசாத வசந்தி, நீ தயவு செஞ்சு பேசாத என்கிட்ட. உன்னை நான் என் தங்கச்சி மாதிரி, தங்கச்சி மாதிரி என்ன தங்கச்சியாகவே நினச்சேன் வசந்தி. ஆனால் இனி பேசின வார்த்தைகள்லாம் எனக்கு ரொம்ப காதில் இன்னும் கேட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குது வசந்தி. இப்படியா நீ என்ன போய் பேசுனா? என்ன நீ இப்படியெல்லாம் பேசுவியா? என்ன நீ இப்படியெல்லாம் திட்டுவியா? அப்படின்லாம் எனக்கு குழம்புது தெரியுமா? ஏன் வசந்தி இப்படி என்ன திட்டுன? நான் உனக்கு எவ்வளோ செஞ்சுருப்பேன். நீ எங்காவது போயிட்டீன்னா பிள்ளைகளை நான் பார்த்துப்பேன்ல வசந்தி, நான் பார்த்துக்காம இருப்பேனா? ஒரே ஒரு நாள் இதை பண்ணி வைமா, கொஞ்சம் லேட் ஆயிரும்னு சொன்னது தப்பாமா? இதுக்கு இப்படி பேசிட்டு நின்ன, திட்டிட்டு நின்ன? தயவு செஞ்சு அந்த மாதிரி நீ திட்டிட்டு செஞ்ச சாப்பாடு எங்களுக்கு வேணாம் வசந்தி. என் பிள்ளைக்கு நான் கடையில் வாங்கிட்டு வந்து அவரை கொடுக்க சொல்லிக்கிறேன். எனக்கு ப்ளீஸ் அந்த சாப்பாடு வேண்டாம்மா, வேண்டவே வேணாம். என் பிள்ளை அதை சாப்பிட்டாலும் அவனுக்கு செரிக்குமா என்னன்னு கூட தெரியாது. வேண்டாம்மா தாயே. ஏங்க போங்க, போயிட்டு விருட்டுன்னு சாப்பாடு ஏதாவது நாலஞ்சு இட்லி வாங்கிட்டு வாங்க பிள்ளைக்கு. நான் நமக்கு ஏதாவது வேற செஞ்சு தரேன், நம்ம அப்புறம் சாப்பிட்டுக்கோம். பிள்ளைக்கு நாலஞ்சு இட்லி வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஊட்டி விட்டு டிஃபன் கட்டி கொடுப்பேன். பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுங்க, ஏன்னா வேனு போயிருக்கும்.
ஷோ, உன் அக்கப்பரு தாங்க முடியல செல்வி. சமைச்சு வச்சிருக்குது, அது என்னத்த உன்னை பேசி பிடிச்சுன்னு நீ இப்படி பெண்ற? அட பேசுனா பேசிட்டு போட்டு, நம்ம தங்கச்சி தானேன்ட்டு போவே. இந்த சாப்பாடுக்கு செஞ்சதை என்ன வீணாக்குறது? எடு, நானாவது ஊட்டி.